அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். இன்று இருபத்தி ரெண்டு ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு, இன்று புதன்கிழமை. இன்று வைகாசி விசாக நாள். முருகப்பெருமானை விரதம் இருக்க அற்புதமான பலன்கள் கிடைக்கும் நாள். கலியுக வரதனான கார்த்திகேயனான முருகப்பெருமானின் அருளால் வாழ்விலே இருக்கின்ற பிரச்சனைகள் எல்லாம் குறையும், தைரியம் கூடும், எல்லா விதமான நன்மைகளும் கிடைக்கும், கஷ்டங்கள் தீரும். இப்படிப்பட்ட அற்புதமான இந்த வைகாசி விசாக நன்னாளிலே பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எமது இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தம்பதிகளுக்கு திருமண நாள் நல் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்ளுகின்றோம். உங்கள் அனைவருக்கும் எல்லாம் வல்ல கலியுக வரதனான கார்த்திகேயனான திருத்தணி முருகப்பெருமானுடைய அருள் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்ளுகின்றோம். இப்பொழுது இன்றைய பஞ்சாங்க விவரத்தை பார்க்கலாம். இன்று மங்கள குரோதி வருஷம் வைகாசி மாதம் ஒன்பதாம் நாள். இன்று இரவு ஏழு மணி பதிமூன்று நிமிஷம் வரை சதுர்த்தசி திதி உள்ளது. அதன் பின்னர் பௌர்ணமி ஆரம்பமாகின்றது. இன்று காலை எட்டு மணி பதினேழு நிமிஷம் வரை சுவாதி நட்சத்திரம் உள்ளது. அதன் பின்னர் விசாக நட்சத்திரம் உள்ளது. இன்று முழு நாளும் சித்தயோகம் உள்ளது. இன்று உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சந்திராஷ்டமம் உள்ள நாள். இன்றைய நல்ல நேரம் காலை ஒன்பது முப்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரையும், மாலை நான்கு முப்பது மணி முதல் ஐந்து முப்பது மணி வரையும் உள்ளது. ராகு காலம் மதியம் பன்னிரண்டு மணி முதல் ஒன்று முப்பது மணி வரையும், குளிகை நேரம் பகல் பத்து முப்பது மணி முதல் பன்னிரண்டு மணி வரையும், யமகண்டம் காலை ஏழு முப்பது மணி முதல் ஒன்பது மணி வரையும் உள்ளது. இன்றைய சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இப்பொழுது இன்றைய பொது ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷ ராசி அன்பர்களே, பொறுமையாக போக வேண்டிய நாள். வீட்டிலே சில பிரச்சனைகள், குழப்பங்கள் வரும். சகோதரிகள் உங்களுக்கு ஆதரவாக இருப்பார்கள். கடன் வாங்கியவர்களுக்கு சில நெருக்கடிகள் வந்து செல்லும். நண்பர்கள் மூலமாக நீங்கள் எதிர்பார்த்த உதவிகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் கவனமாக இருக்க வேண்டும். இரவு நேர பயணத்தை தவிர்க்கிறது நல்லது. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் சில பிரச்சனைகள், நெருக்கடிகள் வரும். மதிய நேரத்தின் பின்னர் இன்சூரன்ஸ் துறையில் பணியாற்றுபவர்கள், வங்கித்துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல செய்திகள் உண்டு. கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் விவசாயம் சார்ந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இருந்த தடைகள் குறையும், நல்ல செய்திகள் வந்து சேரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு சிவபெருமான் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஐந்து. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட ரிஷபராசி என்பர்களே, ஜென்மராசியிலே வியாழ பகவான் இருப்பதனால் கொடுக்கல் வாங்கல் விஷயங்களிலே ஏற்றம் இறக்கம் இருக்கும். சில விஷயங்களில் பொறுமையாக இருக்க வேண்டிய நாள்.
வீடு இடம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். திருமண மண்டபம், பார்ட்டி ஹால், மினி ஹால் வைத்திருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் எல்லாம் கிடைக்கும். மீடியேட்டராக, புரோக்கராக இருப்பவர்களுக்கு பணவரவு உண்டு. அரசு கான்ட்ராக்ட் தொழில் செய்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். மாணவர்கள் கல்வியிலே கவனம் செலுத்த வேண்டும். தேவையற்ற சிந்தனைகளை தவிர்க்க வேண்டும். ஆன்லைன் கேம் விளையாடுவது மற்றும் ஊர் சுற்றுவது போன்ற விஷயங்களை குறைத்து கொள்ள வேண்டும். நண்பர்களால் சில கெட்ட பெயர்கள் உங்களுக்கு வந்து சேரும். எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இன்று நல்ல பலன்களை பெறுவதற்கு நீங்கள் வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு கலியுக வரதன் கார்த்திகேயன் முருகப்பெருமானுடைய வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மிதுன ராசி என்பர்களே, பத்தாம் இடத்திலே ராகு பகவான் இருப்பதனால் மதிப்பு மரியாதை கூடும். திருமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். நல்ல வரன்கள் அமையும். மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. குழந்தை பாக்கியத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வாகனங்களால் திடீர் செலவுகள் வந்து சேரும். கவனமாக இருக்க வேண்டும். டிரைவராக இருப்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். சொந்தமாக வாகனம் வாங்க வேண்டும் நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். பழைய வாகனத்தை மாற்றி புது வாகனம் வாங்க நினைப்பவர்களும் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். இன்று ஐடி துறை சார்ந்த ஊழியர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். ஃபைனான்ஸ் தொழில் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். ஸ்டீல் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஸ்கிராப் ஐட்டம்ஸ் மற்றும் ஃபர்னிச்சர் வியாபாரம் செய்பவர்களுக்கு லாபங்கள் உண்டு. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் ஆறு. சந்திர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கடக ராசி அன்பர்களே, வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் இழுபறியில் இருந்த சில விஷயங்கள் நடக்கும். சின்ன சின்ன யோகங்கள் உண்டு, பணவரவு உண்டு. வியாபாரிகள், தொழிலதிபர்களுக்கு ஊழியர்களால் இருந்த பிரச்சனைகள் குறையும். பிஸ்னஸ் பார்ட்னர்களுடன் இருந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் அகலும். குடும்பத்தில் குதூகலமாக இருப்பீர்கள். காதலர்களுக்கு அமோகமான நாள். மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. கேம்பஸ் பிளேஸ்மெண்ட் எதிர்பார்த்து காத்திருப்பவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். மரீன் இன்ஜினியரிங் படித்த மாணவர்களுக்கு வெளிநாட்டு வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்று ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கும். புது ஸ்ட்ராட்டஜியை அப்ளை செய்து அதிலே நல்ல லாபம் பெறுவீர்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு. சிம்மராசி அன்பர்களே, பத்தாம் இடத்தில் சஞ்சி சஞ்சரிக்கின்ற சூரிய பகவானால் சில நல்ல விஷயங்கள் நடக்கும். இழுபறியான சில காரியங்கள் நடக்கும்.
மருத்துவ சிகிச்சை பெறும் தம்பதிகளுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. வெளியூர் வெளிநாட்டு பயணங்களில் நன்மைகள் கிடைக்கும். அதே போல் வெளிநாட்டிலிருந்து சொந்த ஊருக்கு அல்லது சொந்த நாட்டிற்கு திரும்புவோருக்கும் அனுகூலமான நாள். ஏர்போர்ட், ஹார்பர், ஏர்லைன்ஸில் வேலை செய்பவர்களுக்கெல்லாம் ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தருகின்ற நாளாக உள்ளது. மெக்கானிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், சிவில் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபேஷன் டிசைனராக இருப்பவர்களுக்கு நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நாள். டைல்ஸ், மார்பிள்ஸ் வியாபாரம் செய்பவர்கள், டயர் வியாபாரம் செய்பவர்கள், பேட்டரி கடை வைத்திருப்பவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று மறுமணத்துக்காக காத்திருப்பவர்களுக்கு நல்ல செய்திகள் உண்டு. உங்கள் எதிர்பார்ப்புக்கு ஏற்ற துணைவர் அல்லது துணைவி கிடைப்பார்கள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஆஞ்சநேயர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. புதன் பகவானை ராசி அதிபதியாக கொண்ட கன்னிராசி என்பர்களே, சூரிய பகவானால் உங்களுடைய ஆரோக்கியம் மேம்படும், மருத்துவ செலவுகள் குறையும். மூட்டு வலி, முதுகு வலி, கழுத்து வலி பிரச்சனையால் அவதிப்பட்டவர்களுக்கு நல்ல ஒரு ரிலீஃப் கிடைக்கும். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்கள், லேப் டெக்னீஷியனாக இருப்பவர்கள், ஸ்கேனிங் சென்டரில் இருப்பவர்கள், ஃபிசியோதெரபிஸ்டாக இருப்பவர்கள், நியூட்ரிஷனிஸ்டாக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான ஒரு நாள். நல்ல அங்கீகாரம் கிடைக்கும். மருத்துவர்கள் சொந்தமாக கிளினிக் வைக்க நினைப்பவர்கள் அதற்கான முயற்சியில் ஈடுபடலாம். ஆன்மீகவாதிகளுக்கு நன்மைகள் நடக்கும். இன்று நடைபாதை வியாபாரம் செய்பவர்கள், பூ, பழம், காய்கறி வியாபாரம் செய்பவர்கள், மளிகை கடை வைத்திருப்பவர்கள், அவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். ஃபோட்டோகிராஃபர், வீடியோகிராஃபர் இருப்பவர்களுக்கு புது புக்கிங்ஸ்கள் கிடைக்கும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஐயப்பன் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் மூன்று. சுக்கிர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட துலாம் ராசி அன்பர்களே, வியாழ பகவான் அனுகூலமற்ற நிலையில் இருப்பதனால் ஆடம்பர செலவுகளை கட்டுப்படுத்த வேண்டும். தேவையில்லாத பொருள்லாம் வாங்கக்கூடாது. பட்ஜெட்டுக்கு மீறி வாங்குவதை தவிர்க்க வேண்டும். வாகனங்களால் சில செலவுகளும் வந்து சேரும், கவனமாக இருக்க வேண்டும். கணவன் மனைவியிடையே ஒற்றுமை குறைவாக காணப்படும். காதலர்களுக்கிடையே சில பிரச்சனைகள் வந்து சேரும். விவசாயிகளுக்கு இருந்த நெருக்கடிகள் குறையும். அக்வாரியம் வைத்திருப்பவர்கள், பிளாஸ்டிக் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், கார், பைக், செகண்ட்ஸ் வியாபாரம் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று மாலை நேரத்தின் பின்னர் அரசியல்வாதிகள், பொது வாழ்வில் இருப்பவர்கள், அரசியல் துறையில் இருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ ராஜ ராஜேஸ்வரி அம்பாள் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் ஆரஞ்சு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஏழு.
விருச்சிக ராசி அன்பர்களே, நல்ல செய்திகள் கிடைக்கக்கூடிய நாள். வியாழ பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பதனால் வியாபாரிகள் வியாபாரத்திலே கண்ணும் கருத்துமாக இருந்தால் நல்ல லாபத்தை பெற முடியும். பொழுதுபோக்கு விஷயங்களிலே மாணவர்கள் கவனத்தை சிதறவிடக்கூடாது. சினிமா மற்றும் சின்னத்திரையில் இருப்பவர்கள் நல்ல பணவரவை பெறுவீர்கள். டிஸ்ட்ரிபியூட்டராக சினிமாவில் இருப்பவர்களுக்கும் நல்ல அனுகூலமான நாள். ஆன்லைன் பிஸ்னஸ் செய்பவர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஜவுளி கடை, டெக்ஸ்டைல்ஸ், கார்மெண்ட் பிஸ்னஸ் செய்பவர்கள், லெதர் சம்பந்தப்பட்ட வியாபாரம் செய்பவர்கள் மற்றும் ஹோட்டல், ரெஸ்டாரண்ட் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். கோர்ட் கேஸ் வழக்கு விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக அமையும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு லக்ஷ்மி கணபதி வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் பிரவுன், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் எட்டு. தனுசு ராசி அன்பர்களே, ஆறாம் இடத்திலே இருக்கின்ற சூரிய பகவானால் தொழில் வியாபாரம் சிறக்கும், பிரச்சனைகள் குறையும், சட்ட சிக்கல்கள் எல்லாம் மறையும். சட்டத்துறையில் இருப்பவர்கள், வக்கீல்களாக இருப்பவர்களுக்கு நல்ல வாய்ப்புகள் எல்லாம் அமையும். சமூக சேவையாளர்களுக்கும் நல்ல பாராட்டுக்கள் கிடைக்கும். இன்று மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். சோஷியல் மீடியாவில் இருப்பவர்கள், யூடியூபராக ஃபேஸ்புக்கில் இருப்பவர்கள், இன்ஸ்டாகிராமில் இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் தேடி வரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். விஐபிக்களின் நட்புகளால் நன்மைகள் கிடைக்கும் நாள். இன்று கடல் சார்ந்த தொழில் செய்பவர்கள் மற்றும் ஸ்டேஷனரி வியாபாரம் செய்பவர்கள், ஃபேன்சி ஸ்டோர் வைத்திருப்பவர்கள், பேக்கரி நடத்துபவர்கள், ஜூஸ் கடை வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். மருத்துவர்கள், மருத்துவத்துறை பணியாளர்கள், செவிலியர்களுக்கு ப்ரமோஷன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ சரபேஸ்வரர் வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் நீலம், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் இரண்டு. சனீஸ்வர பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மகர ராசி அன்பர்களே, பொறுமையாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். மூன்றாம் இடத்தில் இருக்கின்ற ராகு பகவானால் யோகங்கள் வந்து சேரும். கடன் விஷயத்திலே இருந்த பிரச்சனைகள் குறையும். கல்வி கடனுக்காக காத்திருக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் உண்டு. நீங்கள் எதிர்பார்த்த பல்கலைக்கழகங்களிலோ கல்லூரிகளிலோ பள்ளிகளிலோ படிப்பதற்கான வாய்ப்புகள் தேடி வரும். கெமிக்கல் இன்ஜினியராக இருப்பவர்கள், டெக்ஸ்டைல்ஸ் இன்ஜினியராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் உண்டு. டெலிகாம் செக்டரில் வேலை செய்பவர்களுக்கு பணிச்சுமை அதிகமாக இருக்கும். இன்றைய மீடியாக்களில் பணிபுரிபவர்களுக்கு புது வாய்ப்புகள் தேடி வரும், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். குழந்தை செல்வங்களுக்காக காத்திருக்கும் தம்பதிகளுக்கும் நல்ல செய்திகள் உண்டு. சகோதரர்களின் ஆதரவு உங்களுக்கு கிடைக்கும்.
சுப காரியங்கள் வீட்டில் நடப்பதற்கான நல்ல சகுனங்கள் தென்படும் நாளாக இந்த நாள் உள்ளது. இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடாக குரு தட்சிணாமூர்த்தி வழிபாடும். அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் மஞ்சள், அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் ஒன்பது. கும்பராசி என்பர்களை மகிழ்ச்சியான நாள், நல்ல செய்திகள் உண்டு. வீடு, இடம், நிலம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் அனுகூலத்தை தரும். ஊர் மாற்றம், வீடு மாற்றம் பற்றிய சிந்தனைகள் வரும். உங்கள் சுய ஜாதகத்திலே அனுகூலமான தசா தசாபுத்தி இருந்தால் அதற்கான முயற்சிகளில் ஈடுபடலாம். ஜென்மசனி இருப்பதனால் எல்லா விஷயத்திலும் கொஞ்சம் கவனமாக, பொறுமையாக, நிதானமாக இருக்க வேண்டும். குழந்தைகள், பிள்ளைகளால் சில பிரச்சனைகள் வந்து சேரும், எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஹார்ட் பேஷண்ட்டாக இருப்பவர்கள், கிட்னி சம்பந்தப்பட்ட பிரச்சனை இருப்பவர்கள், ஸ்கின் சம்பந்தப்பட்ட வியாதி இருப்பவர்கள் எல்லாம் கவனமாக இருக்க வேண்டிய நாள். இன்று மாணவர்களுக்கு நல்ல செய்திகள் வந்து சேரும். குறிப்பாக இன்ஜினியரிங் படிக்கும் மாணவர்களுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். வெளியூர் வெளிநாட்டு பயணங்கள் நன்மைகளை தரும். வீடியோகிராஃபராக, ஃபோட்டோகிராஃபராக இருப்பவர்களுக்கெல்லாம் புது வாய்ப்புகள் கிடைக்கும் நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஸ்ரீ பிரித்திங்கிரா தெய்வ வழிபாடு. அதிர்ஷ்டத்தை தருகின்ற நிறம் சிவப்பு, அதிர்ஷ்டத்தை தருகின்ற எண் நான்கு. வியாழ பகவானை ராசி அதிபதியாக கொண்ட மீனராசி அன்பர்களே, அமைதியாக இருந்து சாதிக்க வேண்டிய நாள். குடும்பத்திலே சில குழப்பங்கள் வரும். வீட்டில் உள்ள ரகசியங்களை எல்லாரிடம் சொல்லிட்டு இருக்காதீர்கள். வியாபாரிகள் வியாபாரிகள் உங்கள் ரகசியத்தையும் வெளியிலே சொல்ல வேண்டாம். பிஸ்னஸ் பார்ட்னருடன் சில பிரச்சனைகள் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. மியூசிஷியனாக இருப்பவர்கள், மியூசிக் டைரக்டராக இருப்பவர்களுக்கெல்லாம் அற்புதமான நாள், நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். மியூசிக் பேண்ட் நடத்துபவர்கள், மியூசிக் குரூப் நடத்துபவர்களுக்கும் அனுகூலமான நாள். இன்று செவிலியர்களுக்கு புது வாய்ப்புகள் கிடைக்கும். ஃபார்மசி நடத்துபவர்கள், மெடிக்கல் ஸ்டோர்ஸ் வைத்திருப்பவர்களுக்கெல்லாம் லாபங்கள் உண்டு. ஆன்மீகவாதிகளுக்கு நல்ல தகவல்கள் வந்து சேரும். டிரைவராக இருப்பவர்களுக்கு நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய நாள். இன்று நீங்கள் நல்ல பலன்களை பெறுவதற்கு வழிபட வேண்டிய தெய்வ வழிபாடு ஹயக்ரீவர் வழிபாடு. உங்களுக்கு அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய நிறம் வெள்ளை, அதிர்ஷ்டத்தை தரக்கூடிய எண் மூன்று. இதுவரை இன்றைய பொது ராசி பலன்களை பார்த்தோம். இந்த நாள் அற்புதமான நாளாகவும் இருக்க, எல்லா விதமான வெற்றிகளையும் தரக்கூடிய நாளாக இருக்க, எல்லாம் வல்ல மாங்காடு ஸ்ரீ காமாட்சி அம்பாளின் அனுக்கிரகம் கிடைக்க பிரார்த்தனை செய்து கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.